மேஷராசி மேச லக்னத்தை சேர்ந்தவங்க ஒரு விஷயத்தை வந்து இவங்க தீர்மானிக்கிறாங்க. நான் நினைச்சேன், நான் தீர்மானிச்சிட்டேன், நான் செஞ்சு முடிச்சேன். அப்படி வந்து ஒரு விஷயத்த செஞ்சிடலாம், யாருக்கிட்டையும் ஆலோசனையோ அறிவுரையோ எடுத்துக்காம வாங்காம அந்த விஷயத்தை தீர்மானிக்க கொடுக்கணும், அந்த டிட்டர்மைன் பண்ண கொடுக்கணும். அந்த டிட்டர்மைன் பண்ணதை வந்து வேகமா முரட்டுத்தனமா செயல்படுத்துறது, ஃபோர்ஸ் இன் ஆக்ஷன். ஒரு செயல் செய்யும்போது அதை ஃபோர்ஸா செயல்படுறது, அது வந்து இவங்களோட குணமா? ஆமா, தானே தைரியமா இதுதான் சரி அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறது. அது சரியோ தவறோ அதை பத்தி மத்தவங்ககிட்ட ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்காம செய்யும் போதும் அதை வேகமா செய்யறது, முரட்டுத்தனமா செய்யறது, தீவிரமா செய்யறது, வலுக்கட்டாயமா செய்யறது, பாதிப்புகளை பத்தி கவலைப்படாம செய்யறது. நான் நினைச்சேன், தீர்மானிச்சேன், முடிவு செஞ்சேன், செய்து முடிச்சேன் அப்படிங்கிற தன்மையில செயல்படுறது இவங்களுடைய இயல்பான குணம்.